மத்திய பிரதேச மாநிலம் ரீவா மாவட்டத்தைச் சேர்ந்த 75 வயதான மோகன்லால் திவேதி கடந்த 50 ஆண்டுகளாக ஒருபோதும் தூங்கவில்லை என கூறுவது மருத்துவ உலகையே அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. 1973ஆம் ஆண்டிலிருந்து தூக்கம் அவரை விட்டு விலகியதாக அவர் தெரிவித்துள்ளார். பொதுவாக ஒரு ஆரோக்கியமான மனிதனுக்கு தினமும் 6 முதல் 8 மணி நேர தூக்கம் அவசியம் என மருத்துவம் கூறும் நிலையில் திவேதியின் நிலை அதற்கு முற்றிலும் மாறானதாக உள்ளது. தூக்கமில்லாத போதிலும் கண் சோர்வு, களைப்பு அல்லது வேலைத்திறன் குறைவு எதுவும் இல்லை என்றும், காயம் ஏற்பட்டாலும் வழக்கமான வலி உணர்வதில்லை என்றும் அவர் கூறுகிறார். ஆரம்பத்தில் குடும்பத்தினரிடம் கூட இதை கூறாமல் இருந்த அவர் பின்னர் டெல்லி மற்றும் மும்பை மருத்துவமனைகளில் பல்வேறு பரிசோதனைகள் செய்தார். ஆனால் மருத்துவர்களால் காரணத்தை கண்டறிய முடியவில்லை. 1973 இல் விரிவுரையாளராக பணியை தொடங்கிய திவேதி 2001 இல் இணை கலெக்டராக ஓய்வு பெற்றார். தூக்கமில்லாமை தனது பணியில் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை என்கிறார். ஓய்வுக்குப் பிறகு புத்தகங்கள் படிப்பதும் இரவு நேரங்களில் நடைப்பயிற்சி மேற்கொள்வதும் அவரது வழக்கமாக உள்ளது. ரீவா சஞ்சய் காந்தி மருத்துவமனை கண்காணிப்பாளர் டாக்டர் ராகுல் மிஸ்ரா இந்த வழக்கை மருத்துவ ரீதியாக மிக ஆச்சரியமானது என குறிப்பிட்டுள்ளார். தூக்க சிகிச்சை மற்றும் மனவியல் ஆய்வுகள் இதற்கு புதிய விளக்கங்களை தரக்கூடும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.